இந்திய நாட்டின் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று முதல் முறையாக ரஷ்யா மற்றும் ஆஸ்திரியா சென்றுள்ளார் அவருக்கு இரு நாட்டு அதிபர்கள் மிகுந்த வரவேற்பு அளித்தனர் சென்னை புதுப்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று முதல் சுற்றுப்பயணமாக ரஷ்யா மற்றும் ஆஸ்திரியா சென்றுள்ளார் அவருக்கு இரு நாட்டு அதிபர்கள் மிகுந்த வரவேற்பு அளித்துள்ளனர் நம்முடைய பாரத பிரதமர் இந்திய நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் அயராது பாடுபடுகின்ற ஒப்பற்ற தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் ஆவார் மேலும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை நினைவில் கொண்டு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி அதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் திமுக சார்ந்த ஆர் எஸ் பாரதி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் வைத்துள்ளார் இதற்கு ஆர் எஸ் பாரதி அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது மேலும் நீதிமன்றத்தில் அவர் மீது மான நஷ்ட ஈடு வழக்கு தொடரப்பட்டுள்ளது மேலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அண்ணாமலை மீது வீண் பழி சுமத்தியது ஏற்புடையதல்ல சட்டப்படி செல்வ பெருந்தகை மீது கூறிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் அண்ணாமலை அவர்கள் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் மட்டுமே கட்டுப்படுவார் அநீதிக்கு ஒருபோதும் கட்டுப்பட மாட்டார் என தெரிவித்தார்
கோழிக்கடை கஜா என்ற கருமை பேசினேன் நம்முடைய பாரத பிரதமர் மூன்றாவது தடவையாக பதவியேற்று பதவியேற்றவுடன் சில நாட்களிலே நம்முடைய பாரத பிரதமர் ரஷ்யாவுக்கு சென்று நல்லிணக்கத்துடன் நம்முடைய பாரத நாட்டை முன்னேறும் பாதையில் செல்ல ரஷ்யா அதிபர் புடினிடமும் ஆஸ்திரேலியா அதிபர் அவரிடமும் சென்று நல்ல நல்ல திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு இந்தியாவுக்கு கொண்டு வர பாடுபட்டார் எவனா ஒருத்தர் இருந்தால் பார்த்தா எது என்னது ஏதுன்னு தெரியாது அவர் வழி அவர் வழியில் தனி வழி அவர் வழி தனி வழி கடல் வழி விடுது மாணவர்கள் வழி விடுது நேராக போய் ஆஸ்திரேலியா போயிட்டு வந்துட்டார் ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்துட்டார் எவ்வளோ அருமையாக பல திட்டங்கள் இதுவரைக்கும் யாருமே செய்திருக்காத திட்டங்களை நம்முடைய மூன்றாவது தடவையாக பதவியேற்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி செய்திருக்கிறார் இங்கெல்லாம் சில கட்சிகள் எல்லாம் தவறாக பேசுறாங்க அதெல்லாம் நல்லது இல்லை நாளை முதல்வர் அண்ணாமலையார் அவர்கள் சீண்டி பார்த்தாங்க ஏதோ நம்ம ஆர் எஸ் பாரதி சீண்டி பார்த்தார் ஆலந்தூர் பாரதி ஆர் எஸ் பாரதி பட்டம்ன்றது யார் கொண்டாலும் கொடுக்கலாம் நாய் கூட கொடுக்கலான்னு கலைஞரை தவறாக உச்சரித்துனாங்க நம்ம படிச்ச.
பட்டம் வாங்குறவங்க இவ்வளவு கேவலப்படுத்திட்டாரு அந்த பாரதி. ஏதோ வயசாக ஆக புத்திக்கு சுவாதீனம் இல்லாம போறாரு அவரு. அந்த சுவாதீனத்துக்கு கீழ்ப்பாக ஆஸ்பத்திரி தான் எடுத்து போகணும். நம்ம அண்ணாமலையாரை பத்தி இழிவா பேசிட்டாரு. அண்ணாமலை எப்படி சேர்ப்பேன், நான் எவ்வளவு போராட்டம். அண்ணாமலை நேரா போய் சைதாப்பேட்டில் வழக்கு போட்டாரு. இன்னும் நான் செய்துக்கடா, இந்த காசு வந்து நான் வெற்றி பெறுவேன் நிச்சயமா, உன்னை உள்ள தள்ளுவேன், யார ஆர் எஸ் பாரதிய உள்ள தள்ளுவேன். ஆனா இந்த ஒரு கோடியை நான் அந்த கள்ளக்குறிச்சியினுடைய மறுவாழ்வு, குடிக்கார மறுவாழ்வுக்காக நான் கொடுக்கிறேன், அவரு எடுத்தது போல அந்த மறுவாழ்வு திட்டத்துக்காக கொடுப்பேன்னு சொல்லிடுறாரு. மிக சின்ன வயசுல இவ்வளவு பெருந்தன்மையாக பேசுறாரு. அவங்க என்னடா சின்ன வயசு சின்ன வயசு சின்ன வயசு தான், ஆனா பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்து வர்றாரு அவரு. பிரம்மாண்டமான வேலை செய்து வர்றாரு அவரு. அவரை பார்த்து எல்லாரும் அச்சப்பட்டு கூச்சப்பட்டு இருக்கிறீங்களா நீங்க? இந்த நிலவரம் உங்களுக்கு இனி வரக்கூடாது. அதே போல நம்மள செல்வம் பெருந்தகை மிக விமர்சையாக பேசும் செல்வம் பெருந்தகை அவர் சொல்றாரு, என் மேல ஒரு வழக்கு கூட இல்லை அப்படின்னு சொன்னாரு. டேய், பிங்கர் கணக்கில் வச்சுக்கிறாரா எங்க அண்ணாமலையாரு? விரல் இல்ல நகம் நகை அளவுல வச்சுக்கிறாரு. நீ என்ன தப்பு செய்த, எங்க வேலை செய்த, உன் பொண்டாட்டிக்கு எங்க சொத்து இருக்குது, உனக்கு எங்க சொத்து இருக்குது, நீ எந்தெந்த கேஸ்ல வழக்குல இருக்கிற, இது சொல்லிடுறாரு. நீ என்னடான்னா நீ செல்வம் பெருந்தகை சொல்றாரு வன்முறை கொடுமை. ஏறா வன்முறை கொடுமை என்ன என்ன அர்த்தம்டா? உன்னை ஜாதி பத்தியா திட்டினாங்க, வேற எதா பத்தி திட்டினாங்களா? வன்கொடுமை அப்படி தவறாக பேசியிருந்தால் அந்த வன்கொடுமை சட்டம் உன்னை பாயும். அவரை சொன்னதில்ல, உனக்கு பாய தெரிஞ்சுக்கிறா செல்வம் பெருந்தகைய. ஒரு அறிவில்லாத ஏதோ பெரிய பதவி வந்துட்டேன்னு குச்சப்படாத. நீ மிசால இருந்து போய் தடாக்கு போயிடுற, எல்லா வசதியும் ஏற்பட்டிருக்குது உனக்கு. நடிக்கிறியே பணம் வச்சுக்கின்னு இங்க ஏதோ ஒரு நிரந்தர பாரத அதாவது சுதந்திரத்துக்கு போராடின போல காங்கிரஸ்க்கு வந்துட்டு நான் போராடுறேன் போராடுறேன்னு சொல்றிய. நீ எத்தனை கட்சிக்கு போயிட்டு வந்த, நீ எப்போ பிறந்த, இதெல்லாம் கொஞ்சம் கணக்கெடுத்து போடுறா. அதை விட்டுக்கிட்டு எங்க அண்ணாமலை கிட்ட சவால் விட்டு பாக்குறியா? சவாலை பார்த்தா எப்படி எதிர்க்கிறாரு? அண்ணாமலை தான் அண்ணாமலை தான் என்று கூறி உங்களை எதிர்ப்பிடுகிறேன். நாளை முதல்வராவது அண்ணாமலையார் தான். எத்தனை போராட்டங்களும் புலி சிங்கம் எந்த வழியில வந்தாலும் பசு பசுதான், புலி புலிதான், சிங்க சிங்கதான்றத உரிச்சு தோல் உரிச்சு காட்டுறாரா எங்க அண்ணாமலையார். அவர்தான் எங்கள் அண்ணாமலையார் என்று கூறி விடைபெறுகிறேன். பாரத பிரதமர் வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.